அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பெஸ்து என்பவன் நாட்டிற்கு அதிபதியாக வந்து மூன்று நாளான பின்பு செசரியாவிலிருந்து எருசலேமுக்கு போனான் அப்பொழுது பிரதான ஆசாரியனும் யூதரில் முதன்மையானவர்களும் அவனிடத்தில் வந்து பவுலுக்கு விரோதமாய் பிராது பண்ணி அவனை வழியிலே கொன்று போடும்படி சற்பனையான யோசனைகள் உள்ளவர்களாய் தங்கள் மேல் தயவு செய்து அவனை எருசலேமுக்கு அழைப்பிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள் அதற்கு பெஸ்து பிரதயுத்தரமாக பவுலை செசரியாவிலே காவல் பண்ணியிருக்கிறதே நானும் சீக்கிரமாக அங்கே போகிறேன் ஆகையால் உங்களில் திறமுள்ளவர்கள் கூட வந்து அந்த மனுஷனிடத்தில் குற்றம் ஏதாகிலும் உண்டானால் அந்த குற்றத்தை அவன் மேல் சாட்டட்டும் என்றான் அவன் அவர்களிடத்திலே ஏறக்குறைய பத்து நாள் சஞ்சரித்து பின்பு செசரியாவுக்கு போய் மறுநாளிலே நியாயாசனத்தில் உட்கார்ந்து பவுலை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான் அவன் வந்தபோது எருசலேமில் இருந்து வந்த யூதர்கள் அவனை சொல்ந்து நின்று தங்களால் கூடாத அநேக கொடிய குற்றங்களை அவன் மேல் சாற்றினார்கள் அதற்கு அவன் உத்தரவாக நான் யூதருடைய வேத பிரமாணத்துக்காக தேவாலயத்துக்காக ராயிற்காகிலும் விரோதமாக ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொன்னான் அப்பொழுது பெஸ்து யூதருக்கு தயவு செய்ய மனதாய் பவுலை நோக்கி நீ எருசலேமுக்கு போய் அவ்விடத்திலே இந்த காரியங்களை குறித்து எனக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்பட உனக்கு சம்மதியா என்றான் அதற்கு பவுல் நான் ராயருடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்கிறேன் அதற்கு முன்பாக நான் நியாயம் விசாரிக்கப்பட வேண்டியது யூதர்க்கு நான் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை அதை நேரும் நன்றாய் அறிந்திருக்கிறேன் நான் அநியாயம் செய்து மரணத்துக்கு பாத்திரமானது ஏதாயினும் நடப்பித்தது உண்டானா நான் சாகாதபடிக்கு மனு கேட்க மாட்டேன் இவர்கள் என் மேல் சாட்டுகிற குற்றங்கள் முற்றிலும் அபத்தமானா அவர்களுக்கு தயவு பண்ணும் பொருட்டு ஒருவரும் என்னை இவர்களுக்கு ஒப்பு கொடுக்கலாக ராயருக்கு அவயமிடுகிறேன் என்றான் அப்பொழுது பெஸ்து தன் ஆலோசனைக்காரருடனே கடவாய் என்று உத்தரவு சொன்னான் சில நாள் சென்ற பின்பு அகிரிப்பா ராஜாவும் பெர்ணிகேயாலும் பெஸ்துவை கண்டுகொள்ளும்படி செசரியாவுக்கு வந்தார்கள் அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்திருக்கையில் பெஸ்து பவுரின் சங்கதியை ராஜாவுக்கு விவரித்து பேலிக்ஸ் காவலில் வைத்துப் போன ஒரு மனுஷன் இருக்கிறான் நான் ஜெருசலேமில் இருந்தபோது பிரதான ஆசாரியர்களும் யூதருடைய மூப்பர்களும் அவனை குறித்து என்னிடத்தில் பண்ணி அவனுக்கு விரோதமாக தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அவர்களுக்கு நான் பிரதி உத்தரமாக குற்றஞ்சாட்டப்பட்ட மனுஷன் குற்றஞ்சாட்டினவர்களுக்கு முகமுகமாய் நின்று சாட்டின குற்றத்துக்கு தனக்காக எதிர் உத்தரவு சொல்ல அவனுக்கு இடம் கிடைக்கிறதற்கு முன்னே குற்றஞ்சாட்டினர்கள் பட்சமாய் அவனை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறது ரோமருக்கு வழக்கமல்ல என்றேன் ஆகையால் அவர்கள் இங்கே கூடி வந்தபோது நான் எவ்வளவும் தாமதம் பண்ணாமல் மறுநாள் நியாயசானத்தில் உட்கார்ந்து அந்த மனுஷனை கொண்டு வரும்படி கட்டளையிட்டேன் அப்போது குற்றஞ்சாட்டினர்கள் வந்து நின்று நான் நினைத்திருந்த குற்றங்களில் ஒன்றையும் அவன் மேல் சுமத்தாமல் தங்களுடைய மார்க்கத்தை குறித்தும் மறித்துப் போன இயேசு என்னும் ஒருவன் உயிரோடு இருக்கிறான் என்று பவுல் சாதித்ததை குறித்தும் சில தர்க்க விஷயங்களை அவன் பேரில் விரோதமாய்ச் சொன்னார்கள் இப்படிப்பட்ட தர்க்க விஷயங்களை குறித்து எனக்கு சந்தேகம் இருந்தபடியினால் நீ எருசிலேமுக்குப் போய் அங்கே இவைகளை குறித்து நியாயம் விசாரிக்கப்பட உனக்கு சம்மதியாய் என்று கேட்டேன் அதற்கு பவுல் தான் ராயருக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்படும் படிக்கு நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்று அபயமிட்டபோது நான் அவனை ராயனிடத்திற்கு அனுப்பும் அளவும் காவல் பண்ணும்படி கட்டளையிட்டேன் என்றான் அப்பொழுது அகிரிப்பா பெஸ்துவை நோக்கி அந்த மனுஷன் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன் என்றான் அதற்கு அவன் நாளைக்கு நீர் கேட்கலாம் என்றான் மறுநாளிலே அகிரிப்பாவும் பெர்னிகாலும் மிகுந்த ஆடம்பரத்துடனே வந்து சேனாதிபதிகளோடும் பட்டணத்து பிரதான மனுஷரோடும் கூட நியாயஸ்தலத்தில் பிரவேசித்தார்கள் உடனே பெஸ்துவினுடைய கட்டளையின்படி பவுல் கொண்டு வரப்பட்டான் அப்பொழுது பெஸ்து அகிரிப்ப ராஜாவே எங்களோடே கூட இவ்விடத்தில் வந்திருக்கிறவர்களே நீங்கள் காண்கிறந்த மனுஷனை குறித்து யூத ஜனங்களோரும் இருசுலேமிலும் இவ்விடத்திலும் என்னை வருந்தி கேட்டுக் கொண்டு இவன் இனி உயிரோடு இருக்கிறது என்று சொல்லி கூக்குரலிட்டார்கள் இவன் மரணத்திற்கு பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லை என்று நான் அறிந்து கொண்டதினாலும் இவன்தானே ராயனுக்கு அபயமிட்டபடியினாலும் அவரிடத்தில் இவனை அனுப்பும்படி தீர்மானம் பண்ணினேன் இவனை குறித்து ஆண்டவனுக்கு எழுதுகிறதற்கு நிச்சயப்பட்ட காரியம் ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை காவல் பண்ணப்பட்ட ஒருவன் செய்த குற்றங்களை காட்டாமல் அனுப்புகிறது புத்தீனமான காரியம் என்று எனக்கு தோன்றுகிறபடியாலே இவனை விசாரித்து கேட்ட பின்பு எழுதத்தக்க விசேஷம் ஏதாகிலும் எனக்கு விளங்கும்படி இவனை உங்களுக்கு முன்பாகவும் விசேஷமாய் அகிலிப்பராஜாவே உமக்கு முன்பாகவும் கொண்டு வந்தேன் என்றான் தொடர்ந்து இது போன்ற இறை வார்த்தைகளை கேட்பதற்கு நம் ஜீசஸ் லீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் கத்தர் உங்களை பாராக ஆமேன்